இது வந்து இந்தியாவோட நேட்டிவ் பிரீடு.
சரிங்க.
பழசு வந்து தமிழ்நாட்டில் அலங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சோழர்களோட போர்ப்படையில் வந்து பயன்படுத்தினது அலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலங்கும் இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரே ரகமாக தான் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவும் அப்புறம் வந்து பாகிஸ்தான் தான். இப்போ நம்மகிட்ட வந்து சார்லிங்க, அவன் தான் நமக்கு மெயின் ஆள். அதில் அடுத்து ஜுமிங்க, அப்புறம் சாரா, அப்புறம் கினி பிரிண்டில் கலரில் இது பண்ணுதுங்க. இன்னொன்று வந்து அதே மாதிரி ஜுமி மாதிரியே இருப்பான், ஏபி அவ பேர்.
ஓகே.
இன்னொருத்தன் குக்கும், அவர் இப்போ 2 வயசு தான் இருக்கிறார். எல்லாமே நல்ல பிளட் லைன்ஸு, தாய் தகப்பா இதெல்லாம் நல்ல லைன்ஸ் பார்த்து எடுத்து கொண்டு வந்துருக்கோம். நம்மகிட்ட வந்துங்க இப்போ இந்த சாராமு ஜோகி, அது தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜோகின்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கு ரெண்டுக்கும் சேர்த்துனதா குட்டி. 12 குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய் கருப்பு கலருங்க. அதாவது தாயும் தகப்பன் 2 பேரும் கருப்பு அதே கலரில்.
ம்.
இன்னொன்று வந்து ஒரு 3 4 வந்து வெள்ளைங்க, ஒரு 3 வந்து செவலை அந்த கலருக்கு ஃபான் கலரில்.
ம்.
30 நாள் கட்டாயம் நம்மகிட்ட இருக்கேன்.
ம்.
கொடுக்குறப்ப பப்பி டிபி வேக்சின்ஸ் போட்டு அப்படி தான் கொடுக்குறாங்க. இது ஒரு ப்ரீடு பார்த்து பழகிட்டு வேறு ப்ரீடை பார்த்தோம்னா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. லவ் பாங்க, ஒரு அஃபெக்ஷன் பாங்க, இல்லை ஒரு இனம் புரியாம பாசம். இது வளர்த்திட்டு அப்படின்னம்னா வேறு ப்ரீடு பிடிக்க மாட்டேங்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு மேசிவ் ப்ரீடு வைக்கணும், நல்லா வளர்த்தணும். நம்மகிட்ட வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா இது தனித்துவமாக இருக்கணும். பார்த்தா எல்லாருமே பா இப்படியா ஒரு நாய் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு நாய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த புள்ளிக்குட்டா வந்து ஒரு ஃபேவர் தாங்க.
கண்டிப்பாக.
வணக்கங்க.
உங்களோட பேர், இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் எங்கே அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
சரி, என் பேர் Alagiriங்க. இங்கே கோயம்புத்தூரில் வந்து சூலூருங்கிற வில்லேஜில் நம்ம ஒரு 3 கிலோமீட்டர் காசிகன்புதூரில் இருக்கோங்க. இந்த புள்ளி அப்படிங்கிறது வந்து ஒரு பல்கி அப்படிங்கிறது தான் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டா அப்படிங்கிறது நார்த் இந்தியாவில் வந்து குத்தா அப்படின்னா இந்தியாவில் நாய் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ இங்கே வந்து நம்ம புள்ளி குட்டா அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இந்தியாவோட நேட்டிவ் பிரீடு.
சரிங்க.
பழசு வந்து தமிழ்நாட்டில் அலங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சோழர்களோட போர்ப்படையில் வந்து பயன்படுத்தினது அலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலங்கும் இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரே ரகமாக தான் இருக்குதுங்க.
சரிங்க.
பெரிய வித்தியாசங்கள் இல்லை. இப்போ நம்மகிட்ட வந்து அந்த அலங்குன்னு சொல்லக்கூடிய ரகம் தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் அது அங்கே வந்து இது வந்து ஒரு மோரலஸ் அதோட கேரக்டர் என்ன, சண்டைக்கு பயன்படுத்தினது. இப்போ சோழர்கள் வந்து நம்ம சண்டைக்கு பயன்படுத்தினது, எதிரி தாக்கறதுக்கு அதுகளுக்காக பயன்படுத்துனது, அலங்கு பயன்படுத்திக்கிறாங்க காவலுக்கு இதெல்லாம். அது ஒன்று பார்த்து பழகிட்டிங்கன்னா இந்த ஒரு ப்ரீடு பார்த்து பழகிட்டு வேறு ப்ரீடை பார்த்தோம்னா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சில லவ் பாங்க, ஒரு அஃபெக்ஷன் பாங்க, இல்லை ஒரு இனம் புரியாம பாசம். இது வளர்த்திட்டு அப்படின்னம்னா வேறு ப்ரீடு பிடிக்க மாட்டேங்குது. அது ஒரு பிரச்சனையாக இருக்குங்க. அது ஒரு பிரச்சனையும் கூட. இப்போ இதுக்கு வந்து நமக்கு ஆரிஜின் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவும் அப்புறம் வந்து பாகிஸ்தான் தான். நார்த் இந்தியா ஒரு சிலர் பாகிஸ்தான்லேருந்து இம்போர்ட் பண்ண டாக்ஸும் வச்சுக்கிறாங்க, இந்தியாவோட நேட்டிவ் பிரீட்ஸ் டாக்ஸும் வச்சுக்கிறாங்க. ஸோ ரெண்டும் மிங்கிள் பண்ணியுமே இப்போ நிறைய ரகங்கள் உள்ளே வந்திருக்கு.
கண்டிப்பாக.
ரெண்டுமே மோரலஸ் ஒரே இதுதான்.
ஸோ இதுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்க?
ஃபுட்டு வந்து இது வந்து ரெண்டு ரகமே கொடுக்குறாங்க. நேட்டிவ் அதாவது வெஜிடேரியன் கொடுத்து வளர்த்துற ஆளுகளும் இருக்குது, நான்வெஜ் கொடுத்தா தான் நல்லா வளருங்கிறதும் இருக்குது. இப்போ நான்வெஜ்ஜில் கொடுக்குறப்ப என்னென்னா நாய் இன்னும் கொஞ்சம் வந்து அந்த பல்கி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் கொஞ்சம் நல்லா செட் ஆகுதுங்க.
கண்டிப்பாக.
வெஜிடேரியன் கொடுக்குறப்ப என்ன அப்படின்னம்னா நம்ம சீஸ் ஐட்டம் வந்து நிறைய கொடுக்குறப்பனா அது கொஞ்சம் மோரார்லஸ் கிட்ட ஒத்து வர வருதுங்க.
இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்கணுங்களா, இல்லை நம்ம நார்மலாக சாப்பிட்றதே கொடுத்தா போதுங்களா?
இல்லை, நம்ம நார்மலாக சாப்பிட்றது வந்து அதுக்கு ஆகாதுங்க.
சரிங்க.
நம்ம வந்து உப்பு போட்டு பயன்படுத்துவோம், அப்புறம் நமக்கு காரத்தை பயன்படுத்துவோம்.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்து அதுகளுக்கு சரியாக வராதுங்க.
கண்டிப்பாக.
அது தோல் நோய்கள் ஏற்படும், அதுகளுக்கு ஜீரண தொந்தரவு பிரச்சனை பண்ணுங்க. அதனால் அதுக்குன்னு நம்ம தனியாக தான் செஞ்சு போடணும்.
சரி.
அதுலேயும் ஒரு சிலர்லாம் வந்து குட்டி வளர்த்துறையும் வளர்த்துற ஆளுகளாக இருக்குது.
ம் ம்.
எப்படின்னா நம்ம வீட்டில் சமைக்கிறாங்களா அரிசி, அது சுத்தமாக ஒன்றும் இல்லாதது, எல்லாத்தையும் சத்தை பூரா உறிஞ்சி தான் பாலிஷ் பூரா போட்டு சுத்தமாக வெறும் வெள்ளை அரிசி கொடுக்குறாங்க.
ஆமாம். சரிங்க.
அது ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பாக.
அதுக்கு ரேஷன் அரிசி வந்து நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேஷன் அரிசி நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை வெஜிடேரியன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தயிருங்க, முட்டை வந்து இப்போ வெஜிடேரியனில் வைக்கிறேன்னு நினைக்கிறேன், வெஜிடேரியனில் கொடுத்துக்கலாம்.
சரிங்க.
இல்லை அப்படின்னம்னா இதில் கொடுக்கலாம். அப்புறம் வந்து வெண்ணெய் இது மாதிரி கொடுக்கலாம், மோர் இதில் கொடுக்கலாம். அப்புறம் வந்து இப்போது அந்த பிடிகிரி இது மாதிரி ஆர்சி ராயல் கடன் அதுலேயே கூட வெஜ் ஐட்டம்ஸ் காய்கறிக இதெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க.
சரிங்க.
நீங்கள் அதே சாப்பாடு வேக வைக்கிறப்ப என்ன கேரட்டு இது மாதிரி ஐட்டங்களை உள்ள காய்கறிகளை கலந்து போட்டு நம்ம எப்படி கலவு சாதம் செய்வோம் அது மாதிரி காய்கறிகளே போட்டு அந்த கலவு சாதம் செஞ்சு கொடுக்கலாமுங்க.
ம். ஆமாம். கண்டிப்பாக. ஆனால் ஃபுட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி கொடுக்கணுங்கண்ணா, எப்படி கொடுக்கணும்?
இல்லை, அது வந்து குட்டிகளுக்கு தகுந்த மாதிரி மாறும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் குட்டிகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 வேளை கொடுக்க வேண்டியது இருக்குது. 3 மாதத்துக்கு மேலே வரப்ப என்னென்னா குறைஞ்சது 4 வேளை பிரித்து கொடுத்தா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் என்ன ஒரு 3 வேளை கொடுக்கலாமுங்க.
ம்.
அப்புறம் 6 மாதத்துக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ள வரைக்கும் நீங்கள் அப்படி கொடுத்துட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் 2 வேளை கொடுத்தா போதும்.
ஓகே.
இதே வந்து அது ஒரு வளர்ச்சி முழுசாக ஆகுது, ஒரு 2-2.5 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வேளை கொடுத்தா கூட நல்லா ஹெவியாக கொடுத்தீங்கன்னா கூட போதுங்க. நாய்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தா எப்படிங்க எப்படி இருக்கும்னா, நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் கார்டிங் டைமில் கார்டிங் இருக்குது, ராத்திரி நேரத்தில் அந்த உழைக்கிறது முழிக்கிறது இதெல்லாம் இருக்குது. அப்புறம் நேரம் கிடைக்கிறப்ப நல்லா தூங்கி எந்திரிக்குங்க.
ம்.
ஸோ அது மாதிரி என்ன கார்டிங் வருது மித்த இதில் கோவம் அது மாதிரி வர்ற நேரத்தில் அதுக்கு உண்டான வேலையை ப்ராப்பராக செய்யுதுங்க.
ம்.
ஸோ இதோட நேட்டிவ் ப்ரீட் அப்படிங்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதில்லை.
சரிங்க.
வேறு வந்து ஃபாரின் ப்ரீடில் வர மாதிரி ப்ராப்ளம் அதிகம் வர்றது இல்லைங்க.
கண்டிப்பாக.
நோய் தாக்குதல் திறமை இதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுக்கு. இப்போ நம்மகிட்ட வந்து சார்லிங்க, அவன் தான் நமக்கு மெயின் ஆள். அப்போ அவன் தான் நமக்கு ஒரு அடையாளம் இந்த ப்ரீடில் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்தவன்.
ஓகே.
அவன் ஒரு நல்ல மேட்சிவ் நீங்கள் பார்த்தாவே அவனுக்கு தெரியும். அவர் அது மாதிரி நல்லா ஆக்டிவாக குழந்தைகளோட பழகிறது வந்து எல்லாத்துக்கூட ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்டு நல்லா இருப்பான். அதில் என்ன அடுத்து ஜூமிங்க, அவளும் வந்து அது கூட பேர் மெயின் பேர். அப்புறம் மேலே வந்து குட்டி போட்டிருக்கிற சாரா, அந்த பிளாக்ல ஒயிட் பேட்ச் இப்போ குட்டியை பார்த்தோம் நம்ம, அவளுது ஒன்று.
ம். கண்டிப்பாக.
அப்புறம் கினி பிரிண்டில் கலரில் இது பண்ணுதுங்க. அப்புறம் இன்னொன்று வந்து அதே மாதிரி ஜுமி மாதிரியே இருப்பான், ஏபி அவ பேர்.
சரி. ஓகே.
எல்லாமே நல்ல பிளட் லைன்ஸு, தாய் தகப்பான் இதெல்லாம் நல்ல லைன்ஸ் பார்த்து எடுத்து கொண்டு வந்துக்கிறோம் புறாமே. இன்னொருத்தன் குக்கும், அவர் இப்போ 2 வயசு தான் இருக்கிறாரு.
ம்.
இன்னொரு 6 மாதம் அவருக்கு உடம்பு வளர்ச்சி க்ரோத் இருக்குது. அது அடுத்த 6 மாதங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பானுங்க.
ஓகே. அளவுக்கு.
எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வளர்த்துறது அவங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமாக தான் இருக்குது. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இருந்தாலும் ஒரு சில கஸ்டமர்ஸ் சொல்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம்.
ம்.
ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு ப்ரீடு அவங்கவுங்களுக்கு பிடிச்சது இருக்குது. ஸோ 10 நாய் வச்சுருந்தாலும் சரி, 2 நாய் வச்சுருந்தாலும் அந்த 2ல் ஒவ்வொருத்தருக்குமே இதுதான் நமக்கு ஃபேவரெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது.
ம்.
அப்படி ஒவ்வொரு பண்ணையிலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று இருக்குது. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த சார்லி ஜுமி 2 பேர் மெயினாக இது பண்ணுறாங்க.
கண்டிப்பாக. சரிங்க.
பப்பீஸ் வந்து இப்போ நம்ம குட்டி ஓட்டுறதுக்கு ரிட்டர்மெண்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா சாராங்க.
ம்.
அவள் வந்து பில்லு பிளாக் டைமண்ட்னு சொல்லுவாங்க, அதோட கிராண்ட் டாட்டர். மதர் சைட்லேயும் வந்து அமர்வீர்வாலா டைகரு, மோசர் பாணிவாலாம்பாங்க. ஸோ அதோட மதர் சைடில் வந்து அதோட பிளட் லைன் வருதுங்க.
சரி.
இந்த 2 லைன் பிளட் லைன் வருது. அவள் வந்து இப்போ இருக்கிறதுலே சார்லி, ஹுக்குமு இதுல கூட நான் இழுத்து பிடிச்சிருவேன். வெளியில் கூட்டிகிட்டு போனாங்க, அவளை என்னால் இழுத்தே பிடிக்க முடியாதுங்க, என்னை இழுத்துட்டு போயிடுவான்.
சரிங்க.
அவள் எப்படின்னா அவ்வளோ ஹைப்பர் ஆக்டிவாகும். குட்டி போட்டிருக்கிற மாதிரினா அந்த அளவுக்கு அவள் ஆக்டிவ்னஸ் அவ்வளோது.
கண்டிப்பாக.
சாராது சாரா வந்து வீட்டில், எங்கள் வீட்டில் ஒரு பெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளேயே கூட சுற்றுவா.
சரிங்க. ஓகே.
அது மாதிரி குட்டி வளர்த்துறப்ப என்னன்னா தாய் நாய் கூட தனியாக வச்சிடறவங்க, கூட வேறு நாய் பக்கத்தில் இல்லாமங்கிறப்ப என்னென்னா தாய் நாய்க்கு தொந்தரவு, அது வந்து வேறு நாய் தொந்தரவு பண்ணாது அப்படிங்கிற ஒரு ஃப்ரீடம் சூழல் கொடுத்தோம் அப்படின்னா தனியான ஏரியாவில் கொடுத்துட்டோம்னா அது பாட்டு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது.
சரிங்க.
இப்போ நம்மகிட்ட வந்துங்க இப்போ இந்த சாராமு ஜோகி, அது தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜோகின்னு சொல்லுவோம். அது ஜாக் இம்போர்ட் ஜாக்கோட டைரக்ஷனு.
ஓகே.
இப்போ போன வீடியோவில் கூட நம்மகிட்ட இருக்குது போன தடவை. இப்போ அது வந்து மேட் பண்ணிட்டு நார்த்லேயே திரும்ப கேட்டாங்கன்னா அவங்க நார்த்தை அனுப்பிச்சுட்டுருக்குறோங்க. அதே பிளாக்ல ஃபுல் பிளாக் இருப்பானுங்க. 12 குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய் கருப்பு கலருங்க. அதாவது தாயும் தகப்பன் 2 பேரும் கருப்பு அதே கலரில்.
ம்.
இன்னொன்று வந்து ஒரு 3 4 வந்து வெள்ளைங்க. அது வந்து சாராவோட அம்மா கலர் வெள்ளையில் வந்து அவள் சந்தன பேச்சு, அந்த வெள்ளையில் கணக்கு பிடிச்சி எடுத்துக்கிறாங்க வந்துக்கிறாங்க.
ஓகே.
ஒரு 3 வந்து ஜோகியோட, அதாவது பிளாக் நம்ம மேல் ஜோகியோட அம்மா வந்து இந்தியன் ஜுல்சபூர் லைன்பாங்க, அதோட கலருங்க செவலை, அந்த கலருக்கு ஃபான் கலரில்.
ம். ஓகே. சரிங்க.
ஸோ எல்லாமே கலந்து மூதாதையர் பிடிச்சி வந்துக்கிறாங்க.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
ரொம்ப அருமையாக வந்துக்கிறாங்க குட்டிங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் கொடுக்குறது அப்படின்னு எத்தனை நாட்கள் கழித்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க?
இல்லை ஒரு 30 நாள் கட்டாயம் நம்மகிட்ட இருக்கேன்.
ம்.
கொடுக்குறப்ப பப்பி டிபி வேக்சின்ஸ் போட்டு அப்படி தான் கொடுக்குறாங்க. குட்டி வந்து எப்படி வளர்த்தணும், எந்தெந்த டைமுக்கு உணவு கொடுக்கணும், என்ன மாதிரி உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறோம். இப்போது ஒரு சில நேரங்களில் வந்து அதுகளுக்கு ஒவ்வாமையும் ஆகுது.
ம்.
வேறு ஃபுட்டு மாத்திரப்ப இது பண்ணுறப்ப ஒவ்வாமைகள் இருக்குது. அப்போ இதுக்கு இந்தந்த மாத்திரை கொடுங்க, இந்த ஃபுட்டை சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கங்க அப்படிங்கிற கைடு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக.
இப்போ அது இல்லாமல் நம்மகிட்ட குட்டி எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு குழு ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப் இது மாதிரி குழுவில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குன்னா குழுவில் இது பண்ணுறோம். அந்த மாதிரி சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. அது எப்போ வேணாலும்.
கண்டிப்பாக.
இப்போ நம்மகிட்ட முதல்ல எடுத்தவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னாலுமே மேட்டிங்க்கு மேல் அப்படின்னாலுமே அதுக்கு தகுந்த மாதிரியும் ஏற்பாடு பண்ணி தரோங்க.
கண்டிப்பாங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து ஒரு மேசிவ் பிரீடு வைக்கணும், நல்லா வளர்த்தணும் அப்படிங்கிறக்கு ஒரு நம்மகிட்ட வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா இது தனித்துவமாக இருக்கணும், பார்த்தா எல்லாருமே பா இப்படியா ஒரு நாய் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு நாய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த புள்ளிக்குட்டா வந்து ஒரு ஃபேவர் தாங்க.
ம். கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அப்புறம் ஒரு சிலர் என்ன தோட்டத்தில் காவலுக்கு வைக்கிறாங்க, ஆளுங்க வந்தால் கொஞ்சம் கடிக்கணும், விரட்டி விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ரகம்.
ம். ம்.
இப்போ பண்ணை நடத்துகிறாங்க, பண்ணைக்கு வந்து காவலுக்கு வெளியில் வந்து உள்ளுக்குள்ள வந்துடக்கூடாது, வந்து நம்ம பொருள் வச்சுருப்போம் அதில் திருடிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாயை பார்த்தாவே உள்ளுக்குள்ள ஏரியா வர்றதுக்கு யோசிப்பாங்க.
கண்டிப்பாக.
இப்போ அது மாதிரி என்னென்னா வேறு நாய்க்கு இப்போது பண்ண நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னம்னா இது ஒரு நாய் பெருசு இருந்தாவே போதும் தான். 1க்கு 2 இருந்தால் கூட அது பயங்கர சப்போர்ட்டிவாக ஏரியா பொறுத்து. அப்போ அந்த சின்ன சின்ன நாய் வந்து உள்ளுக்குள்ள வந்து களவாடிட்டு போகிறது இந்த வேலைகளெல்லாம் அது பூரா அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கம் வராது.
கண்டிப்பாக
இதோட அந்த சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி அந்த சத்தம் தான் கேட்டாவே அது வர அந்த ஏரியாவில் வேற அந்த பொடி நாய்க்கு நம்ம வீதி நாய்க்கு எதுவுமே வராதுங்க.
கண்டிப்பாக.
அந்த பக்கம் வராதுங்க ஏரியாக்குள்ளேயே.
ம். கண்டிப்பாங்க.
வந்தாலும் அப்புறம் அதுக்குள்ள இதுக்கு பார்த்துக்குவாங்க.
சரிங்க. ஆனால் இப்போ இந்த டைப் ஆஃப் டாகை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் பழகிறவங்களோட எப்படி இருக்கும்?
ஐயோ நல்லா பழகுங்க. நம்ம வீட்டில் பாப்பா வந்து 5வது படிக்கிறாங்க, தம்பி 10வது படிக்கிறாங்க.
சரிங்க.
அப்புறம் அவ்வளோ கட்டுப்படுவாங்க குட்டி கூடயே, நம்ம பாப்பா கூடயே
ம். ஓகே. குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்லேயும் இதை எடுத்து வளர்க்கலாம் இல்லைங்களா?
தாராளமாங்க. இதில் கட்டுப்படுது, நல்லா கட்டுப்படுதுங்க.
கண்டிப்பாக.
அடித்தா கூட அடி வாங்கிக்குதுங்க. இதே நம்ம சிப்பிப்பாறை வளர்த்திருந்தோம், சிப்பிப்பாறை கூட நம்ம அடித்தோம் அப்படின்னம்னா எதிர்த்து நிற்குங்க.
சரிங்க. சரிங்க.
இது வந்து அடித்தா கூட அடி வாங்கிக்குதே ஒழிய அது எதிர்த்து நம்மளை வந்து நிற்கிறது இல்லை.
ம்.
அந்த ஒரு குணம் வந்து இதுகிட்ட நம்ம அது நல்லா நோட் பண்ண விஷயம் இருக்குங்க.
கண்டிப்பாங்கண்ணா. அதாவது உங்களுடைய பப்பீஸ் வந்து இப்போ என்ன ப்ரைஸ்ன்னு கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நார்மலாக என்னென்னா நம்மளோட அந்த தாய் தகப்பனை பொறுத்து ஒவ்வொரு தடவையும் நம்ம ரிட்டைர்மெண்ட் ரேட் சொல்கிறோங்க. அது வந்து 25 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொடுக்குறோம்.
சரிங்க. ம்.
ஒரு சிலது நமக்கே வந்து இது தோணும், இது வந்து அந்தளவுக்கு பேர் எடுக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு சிலது நம்ம விலை சொல்கிறது வித்தியாசம் இருக்குதுங்க. நான் இல்லைன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
25 ரூபாயிலேருந்து கொடுக்குறோம்,
ம். ஸோ ஸ்டார்டிங் வந்து 25,000ஸ்லேருந்து இருக்கும்.
அந்த ரேஞ்சிலேருந்து கொடுக்குறோங்க.
ஓகே. இப்போ மேல் ஒரு ரேட்டு, ஃபீமேல் ஒரு ரேட்டு அப்படி மாறுபடுங்களாண்ணா? இல்லை.
ஆமாம், பொதுவாகவே வந்து இந்த நாய் சந்தையும் சரி எல்லா மிருகங்களையுமே பொறுத்த வரைக்கும் அந்த டிமாண்டு அதிகமாக நம்ம இதை கேட்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இங்கே வந்து என்னென்னா அதிகமாக வந்து கேட்குறது வந்து ஆண் நாய் குட்டிக்கு தான் அதிகமாக கேட்குறாங்க.
ம்.
அதனால் எப்போவுமே வந்து ஆண் நாய் குட்டி 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா பெண் குட்டியை விட கூட தான் இருக்குதுங்க எல்லா பக்கமே.
ம். ஓகே.
நம்மளது இல்லை, ஓவரால் மார்க்கெட்டு
ஓகே. சரி, ஓகேங்கண்ணா. உங்களுடைய புள்ளிக்குட்டா டாக்ஸை பற்றி ரொம்ப சிறப்பாக காமிச்சிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டாக் வளர்த்தா கூட போதும்னு நினைக்கிறேன் ஒரு வீட்டுக்கு.
உண்மை. என்னோட தொடர்பு எண் வந்து பார்த்தீங்கன்னா 888 30 822 82ங்க. கோயம்புத்தூரில் சூலூருங்க.
ம்.
ஒரு 3 கிலோமீட்டர் சூலூர்லேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டருங்க. காசி கொண்டு போகிற.
கண்டிப்பாங்க. ஆனால் இப்போ காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா எந்த டைமுக்குள்ளே காண்டாக்ட் பண்ணலாம்?
பகல் நேரத்தில் தொடர்பு கொள்ளலாங்க.
சரிங்க.
இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போ வேணால் மெசேஜ் தொடர்பு பண்ணலாம்.
சரி.
டெலிவரி வந்து இந்தியா பூராமே கொடுக்குறோம்.
நீங்களே டெலிவரியும் கொடுத்துட்றீங்க?
ஆமாம், டெலிவரி வந்து இந்தியா பூராமே கொடுத்துறோம்.
ஓகே.
இல்லை நேரில் வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க.
சரிங்க.
அவங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அது மாதிரி பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.